காதல ஊட்டி வளத்தா தங்காதல் காதல் தானே வளரும்னு ஒரு புது கணக்கு போட்ட அது போய் கணக்கு ஆயிடுச்சு உறவே இல்லை இனி இந்த ஊர் எதுக்கு இப்பவே புறப்பட்டு எங்கேயாவது போயிடுவோம் வாங்க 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 இது நம்ம வீடு தான் வாங்க உள்ள நோ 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 நான் இப்ப வெளியில போயிட்டு இருக்கேன் சாரி சாரி எதுக்கு சார் கல்யாணத்துக்கு வர முடியல ஓ அது பரவால சார் என்ன சார் நான் எதுக்கு தேன்னே என்னயா எது நீ அன்னைக்கு பர்மனன்ட்டா உனக்கு ஒரு வேலை வேணும்னு சொல்லிருந்தல்ல ஆமா உனக்கு வேலை அரேஞ்ச் பண்ணி ஆச்சு நீ உடனே போய் ஏ ஜாயின் பண்ணிக்கலாம் செல் மேனேஜர் ஒரு நான் முதல்ல சொல்வேன். இல்ல நான் தான் பேசுவேன். அப்படி நான் அட மாட்டேன். பேசு. ஹஹே! நீ என் ஃப்ரெண்ட் சந்திரவா?

பண்ண முடியல. ஏ? 50 எவ்வளவு 100. <coughs> 200. இப்போ தொட்டு அதுக்கு தனியா ரூபீஸ் சரி. இருக்கு? எதுக்கு இவ்ளோ? என்ன சார் புதுசா ஏதோ வேலை செய்யற மாதிரி தெரியுது என்ன என்னையே பரபரப்பா இருக்கான் ஏகப்பட்ட வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா வித்துடுங்க வாங்க மாட்டேங்கிறாங்க புத்திசாலிங்க

எனக்கு பெர்மனண்டா ஒரு வேலை கிடைக்கும் மாசம் ஒன்னாம் தேதி கரெக்டா சம்பளம் வந்துடும் ஐயோ புந்தியெல்லாம் டெய்லி சம்பாதிச்சு வருவா டெய்லி அரிசிட்டுப்பேன் இனிமேல் முப்பது நாளைக்கு ஒரு தான் கூட பாருங்க நீங்க பாசமே காட்ட வேண்டாம் இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இப்ப நான் சட்டை பேண்ட் எல்லாம் பாக்கெட் வச்சு தைக்கிறதே இல்ல அப்புறம் எல்லாம் டர் தான் பெட்டியில வைக்க வேண்டியது ஜட்டியில வச்சுட்டானே எடுக்கவே முடியாது ஆ சேஞ்சி நம்பர் ஒன் அண்ட் டூ ஒரு குட் நியூஸ் எனக்கு ஒரு பெர்மனன்ட் வேலை கிடைச்சது நல்லபடியா போயிட்டு வாங்க தேங்க் யூ இனிமே நம்ம குடும்பத்துக்கு நல்ல காலம் ஆமா இனிமே மைக்ரோவேவ் குக்கிங் தான் அந்த குட்டி டிக்கெட் எல்லாம் எங்க ஏய் வாண்டு எங்க இருக்கீங்க அந்த ஏய் 1 2 3 நாலாவது வாளைங்க ம் எங்க புள்ளேனையா இங்க இருக்கேனே ஓகே ஏய் வாண்டு ஒரு குட் நியூஸ் பிக் பிரதருக்கு பெர்மனன்ட் வேலை கிடைச்சிருக்கு ஐயா அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருச்சு இனிமே நம்ம வீட்ல டெய்லி முட்டை பிரியாணி தான் எஸ் ஆனா மார்க்கல மட்டும் முட்டை வாங்க கூடாது முக்கியமா உனக்கு தான்

எல்லாருக்கும் நீ என்னமோ கொடுத்துருக்க இப்போ உனக்கு கிடைச்ச இந்த என் வேலையனுக்காக விட்டு கொடுப்பா என்ன யோசிக்கிற ஆ இல்லை நான் இந்த வேலையை உன் புருஷனுக்கு விட்டு கொடுத்தா உங்க பிரச்சனை மட்டும்தான் தீரும் ஆனா நான் இந்த வேலைக்கு போனேன்னா நம்ம குடும்ப பிரச்சனை எல்லாமே தீரும்ல அவரும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே நீ நினைச்சா முடியும் அண்ணே மாப்பிளே மாப்பிளே வாங்க ஒண்ணுல நம்ம ஹேவர்ஜ் எஸ்டேட் இருக்கு இல்லையா அங்க ஒரு வேலை காலியா இருக்கு நான் அவர்கிட்ட பேசுறேன் நீங்க நாளைக்கு போய் அங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ரொம்ப தேங்க்ஸ் மச்சா ஓகே ஆ அந்த ஓனர் பேர் வந்து ஜெகநாதன் ரொம்ப நல்லவர் உங்க டிபார்ட்மெண்ட் வந்து சேல்ஸ் அதாவது டீ இலைய வைக்கலாம் எஸ்டேட் வைக்கிறாரு ஓகே

பால் ஒரு பதினஞ்சு ரூபா போட்டு அறுபது ரூபாய்க்கு போடுங்க எதுக்கு போறியா சொல்றேன் சோட்ட தலை பதினஞ்சு எவ்வளவு ஆச்சு இப்ப நானூறு வச்சுக்கிற வசதியா இருக்கா ஜோக்கர் வந்தா கையாயிரு ஜோக்கரையே காணமா ஜோக்கர் ஏன் அங்க பாக்குற அடைய பையன் சொன்ன சீட்டு எடுத்து போட்டு ஆடியா உனக்கு எல்லாம் விசில் அடிச்சுதான் கூப்பிடணும்

அம்மா கறியறிஞ்சா சாம்பல் தான் ஓ ஏன் சாம்பல் சாப்பிடுற போல இருக்கு சாம்பல் யாராவது ஆ கம்பி சாம்பல் யா யே ஓ மை காட்

நீங்க மட்டும் என்ன மச்சான் இப்பதான் கவிதா சொன்னிச்சு முதல்ல கை கொடுங்க थैंक यू டெஸ்ட் மேட்ச்ல டோவர் என்ன எடுத்த நீங்க ஒண்டே மேட்ச்ல அடிச்சு தூள் கலப்பிட்டீங்க வீட்ல ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர் இருக்குறது மறந்துட்டு இவங்களா கை கொடுத்துறானங்களே டேய் இந்த மூணே ஓவர்ல எட்டு விக்கெட் எடுத்த ஆனா இன்னும் அவுட் ஆகாம நின்னு விளையாண்டிருக்க பணம் கொடுத்தா கூட அவுட் ஆவனா மேட்ச் பிக்சிங்லாம் நம்ம கிட்ட கிரையாதரா தங்கம் தங்கம் மெதவிய நல்லா இருக்கா இன்னொன்னு இது வந்து குங்கும பூலி கலந்து சாப்பிடணும் அப்பதான் பாப்பா செக்கிறோம் இப்போ என் தங்கச்சி நல்ல கலரா ஆ மா மாப்பிள்ளை கொஞ்சம் டல்லு இல்லையா அதான் அவங்களுக்கு அந்த குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தேன் இப்போ நீ பாரு நல்ல கலரு நான் கொஞ்சம் பரவாயில்ல இல்ல என்கிட்ட காசு அவ்வளோ தான் இருந்துது நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டேனா நீங்க கட்டின தாலியதான் நான் பெருசா நினைக்கிறேன் நீங்க எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாலும் அவளுக்குதான் கொடுத்திருப்பேன் இது பாருங்க நம்ம குழந்தைக்கு தொப்பி நம்ம குழந்தைங்க நீங்க எனக்கு இருக்கு என்னடி இது குங்கும பூ

என்ன? அண்ணன் அண்ணேக்கி வாங்கிட்டு வரலங்க அபடி போடு ஏன்டி நான் இன்னும் உனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் உங்க அண்ணனடா அவன் முன்னாடி வாங்கிட்டு வரல இதுக்கு என்னடி சொல்ற? ஏங்க என்னங்க எதுக்குங்க இவ்ளோ குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தீங்க இது தலையில வைக்கிறதுக்கு இல்லங்க பால்ல கலக்கி சாப்பிடுறதுக்கு ம் ம்

என்ன ஏற்கனவே இதுல வேற பிரெக்னன்ட் இது ரொம்ப ரிஸ்க் டாக்டர் ஐ திங்க் ரசமா ரொம்ப சிக்கல் தான் பெரிய உயிருக்கும் சின்ன உயிருக்கும் கொஞ்சம் ஆபத்து தான் சார் தங்கம் என்ன டாக்டர் என்ன சொன்னாங்க

குழந்தைக்கு ஏதாவது அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் உனக்கு ஆகாது உன் குழந்தைக்கு